ஐசிஎல் ஃபின்கார்ப் புதிய N C D வெளியீடு, முதலீட்டாளர்களுக்கு புதிய வாய்ப்பு.
Secured N C Ds aggregating up to with an effective yield of up to twelve point six two percentage.
சென்னையில் உள்ள ஒரு தனியார் ஓட்டலில் ஐசிஎல் ஃபின்கார்ப் நிறுவனம் தனது புதிய பாதுகாப்பான N C D பொது வெளியீட்டை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நவம்பர் பதினேழு முதல் இருபத்தி எட்டு வரை முதலீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்கள் திறந்திருக்கும். முகவிலை ரூபாய் ஆயிரம் என்றும் பதிமூன்று முதல் எழுபது மாதங்கள் வரையிலான கால அளவுகளில் பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் முதல் பனிரெண்டு புள்ளி ஆறு இரண்டு சதவீதம் வரை கவர்ச்சியான வட்டி வழங்கப்படுவதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிதி வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என்றும் பத்து மாநிலங்களில் ஆர்பிஐ விதிமுறைகளுக்குள் நிறுவனம் வலுவாக செயல்பட்டு வருவதாக தலைவர் அனில்குமார் தெரிவித்தார். செய்தியாளர் ரமேஷ்.
Now, this November, thirty-five years. Thank you. If any question from your side.
Purposes. Mainly, uh, we have allocated a portion to the uh, usual business, uh, growing the businesses in the branches that we have. Uh, as you know, we are a gold loan company. Uh, ninety-nine percent of the total loans that we offer is in the gold loan sector. So this will definitely go to the growth of the gold loan uh, business that we have, uh, plus for the other general uh, corporate purposes.
Now, you have recently taken over Salem Erode University. You acquired or it's?
Yeah, it is acquired, already uh, completed.
After that, any improvement in A U M?
The prospectus and download the application, visit I C L fincorp dot com. Terms and conditions apply.
We uh, need your support uh, to uh, achieve all these uh, milestones for us. So thank you.
கொஞ்சம் அப்படின்னு வந்து விமல்ண்ணா டைட்டாக இருக்குது sir.
I am K G Anil Kumar, C M D of I am K G Anil Kumar, C M D of I C L FinCorp. I C L FinCorp ஆயிரத்தி தொள்ள நைன்டீன் நைன்டி ஒன்ல சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் சென்னை அசோக் நகரில். முப்பத்தஞ்சு ஆண்டாக போகிறேன் இந்த நவம்பரில், ஆல்ரெடி ஆயிருக்கேன். இந்த மாதம் செவன்டீன்த்துக்கு செக்யூர்டு N C D start பண்ண போகிறேன். Hundred crores total amount, hundred crores. செவன்டீன்த்துக்கு start பண்ணிவிட்டு டுவெண்ட்டி எயிட்டுக்கு க்ளோஸ் பண்ணு.
அதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். ஐசிஎல் ஃபின்கார்ப் பத்து ஸ்டேட்டில் இருக்கு. Karnataka, Kerala, Tamil Nadu, West Bengal, Odisha, Maharashtra, Gujarat, Andhra Pradesh, Telangana. Next Goa also. Next month Delhi and Rajasthan already plan பண்ணி வச்சிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கு டேட்டு மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ண போகும் பண்ணதுக்கு பேலன்ஸ் இருக்கேன். நெக்ஸ்ட் மந்தோட டுவெல்த்து ஸ்டேட்ஸ் ஆக போகிறேன். இது வந்து seventh N C D secured N C D issue. Last five இஷ்யூஸும் over subscribed ஆகிருக்கு. இதுதான் இதை அனௌன்ஸ் பண்ணதுக்கு தான் நீங்கள் முன்னாடி வந்திருக்கேன். எல்லா ஹெல்ப்பும் வேணும். இந்த சென்னையில், தமிழ்நாட்டில் இப்போ எயிட்டி ஃபைவ் பிரான்ச்சஸ் இருக்குது. இனி நிறைய பிரான்ச்சு ஓப்பன் வேரியஸ் பிளேஸில் ஓப்பன் பண்ணதுக்கு பிளான் இருக்கு. Thank you.
Sir, last month இந்த ஆகஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு ஓப்பன் பண்ணோம்.
ஆமாம், ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட் க்ளோஸ் பண்ணியாச்சு.
அது எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துச்சு மக்கள்கிட்ட?
அதுவும் இதுவும் ஒன்று.
அந்த இன்வெஸ்ட் பண்ணது எந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட் ஆகி?
அது more than two thirty two hundred and thirty percentage over subscribed ஆயிடுச்சு.
இந்த டைம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எதில் sir? Last month கோல்டில்
investment gold loan மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணினேன். இப்போ எம்எஸ்எம்இ லோன் பண்ணதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கேன். இது வரைக்கும் fully invested in gold loan only.
No gold loan இதெல்லாம் கொடுத்துருக்கோம். வேறு எதாவது அடிஷ்னலாக வேறு ஏதாவது அடுத்த ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறோமா?
இல்லை, இப்போ ப்ரொஜெக்ட் பிளான் பண்ணி கொண்டிருக்கேன். எம்எஸ்எம்இ லோன் பிளான் பண்ணி கொண்டிருக்கேன். Within short time will start. Okay,
இப்போ இந்த இந்த வாட்டி பண்ண இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்கள் வந்து என்ன என்ன மாதிரியான?
only gold loan, invest in only gold loan.
Gold loan.
கோல்டில் மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட். அதால் public fund fully secured in our hand. Okay, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.